தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அந்த கலிவரதனை ஏகப்பட்ட கிரிமினல், அவன்கிட்ட இருந்து நீ இப்படி நடந்துட்டு இருக்கே, ஒருவேளை இந்த விஷயம் மட்டும் அவனுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்ன்றத நீ யோசிச்சு பார்த்தியான்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் எனக்கு தெரியும், தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது, தெரிஞ்சதுனால தான் இப்படி பண்ணியிருக்கேன். ஒருவேளை நான் மாற்ற மாதிரி இருந்தால் அந்த கலிவரதனை மாற்ற அளவுக்கு எல்லா பிளானும் நான் பக்காவாக பண்ணி வச்சிருக்கேன். அதனால என்னால் வந்து தப்பிக்கவே முடியாதுன்ற சுச்சுவேஷன் அவனுக்கு வரும். அப்போ நான் கரெக்டாக வந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உன்கிட்ட பயங்கர உஷாராக இருக்கிறது தான் எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வந்து பரம வந்து டென்ஷனில் இருக்காங்க. மாமா, உங்களால் வந்து எனக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்தால் கூட உங்களை நான் சும்மா விட மாட்டேன், ஞாபகம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசுகிறாங்க. அதுதான் நான் என் உயிருக்கே உத்தரவாதம் இல்லைன்னு ஆயிடுச்சு, நான் போய் யார்கிட்ட சொல்ல போகிறேன், நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் மாப்பிள்ளைன்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் சொல்கிறதுனால உங்கள் பேச்சை நம்புறேன், இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமாக தமிழுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான்றாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பரமு கிளம்பி போகிறாங்க. ஒயின் ஷாப்புக்கு போனதும் நமிச்சு வந்து இவன் எதோ உண்மையை வந்து உளரணுன்றதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கான், என்ன பண்ணலாம், இவனை குடிக்க வச்சு உண்மையை வர வைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நமிச்சு பரமு மீட் பண்றாங்க. உடனே பரமு இவன் ஏதாவது குடிக்க சொல்லி உண்மை உளறிடுவோம், நம்ம எங்க இருந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டு பரமு அங்கிருந்து நமிச்சு கிட்ட இருந்து தப்பிச்சு போறாங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.